வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நாம பார்க்க போறது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக்கு முதல் இன்னு வரை உள்ள புள்ளி வைத்த அனைத்து எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள். வாங்க குட்டீஸ், என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க.
மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இழ், இல், இற், இன்.
இந்து இடம்பெறும் சில சொற்களை நாம் காணலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இந்து பந்து. ப இந்த் து பந்து. இந்து குழந்தை. கு ழ இந்த் தை குழந்தை. இந்து காந்தம். கா இந்த் த இம் காந்தம். இந்து சிலந்தி. சி லா இந்த் தி சிலந்தி. இந்து உளுந்து. உ ளு இந்த் து உளுந்து. இந்து சூரியகாந்தி. சு ரி ய கா இந் தி சூரியகாந்தி. இந்து பருந்து. ப ரு இந்த் து பருந்து. இந்து மருந்து. மா ரு இந்த் து மருந்து. இந்து பேருந்து. பே ரு இந்த் து பேருந்து.
இந்து வெந்தயம். வே இந்த் த யா இம் வெந்தயம். எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக்கு முதல் இன்னு வரை உள்ள புள்ளி வைத்த அனைத்து எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள். வாங்க குட்டீஸ், என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க.
மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இழ், இல், இற், இன்.
இந்து இடம்பெறும் சில சொற்களை நாம் காணலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இந்து பந்து. ப இந்த் து பந்து. இந்து குழந்தை. கு ழ இந்த் தை குழந்தை. இந்து காந்தம். கா இந்த் த இம் காந்தம். இந்து சிலந்தி. சி லா இந்த் தி சிலந்தி. இந்து உளுந்து. உ ளு இந்த் து உளுந்து. இந்து சூரியகாந்தி. சு ரி ய கா இந் தி சூரியகாந்தி. இந்து பருந்து. ப ரு இந்த் து பருந்து. இந்து மருந்து. மா ரு இந்த் து மருந்து. இந்து பேருந்து. பே ரு இந்த் து பேருந்து. இந்து வெந்தயம். வே இந்த் த யா இம் வெந்தயம்.
ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு. ஆடு ஆடு. ஆ ஆடு. ஆடு ஆடு. இ இலை. இ லை இலை. இ இலை. இ லை இலை. இ ஈசல். இ ச இல் ஈசல். இ ஈசல். இ ச இல் ஈசல். உ உரல். உ ர இல் உரல். உ உரல். உ ர இல் உரல். ஊ ஊதல். ஊ த இல் ஊதல். ஊ ஊதல். ஊ த இல் ஊதல். ஏ எலி. ஏ லி எலி. ஏ லி எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐந்து. ஐ இந்து ஐந்து. ஐ ஐந்து. ஐ இந்து ஐந்து. ஓ ஒட்டகம். ஓ இட்ட க இம் ஒட்டகம். ஓ ஒட்டகம். ஓ இட்ட க இம் ஒட்டகம். ஓ ஓநாய். ஓ நா இ ஓநாய். ஓ ஓநாய். ஓ நா இ ஓநாய். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். அக் எஃகுவாள். ஏ இக்கு எஃகு. வா இல் வாள். அக் எஃகுவாள். ஏ இகு எஃகு. வா இல் வாள். எஃகுவாள்.